Hi friends, welcome to kathaigalinulagam channel. Thirukkural அறத்துப்பால் அதிகாரம் 2 வான் சிறப்பு. குறள் 11. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணரற் பாற்று. குறள் 12. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கித் துப்பார்க்குத் துப்பாய தூவும் மழை. குறள் 13. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. குறள் 14. ஏரின் உளார் உழவர் புயலென்னும் வாரி வழங்குன்றிக் கால். குறள் 15. கெடுப்பதும் கெட்டார்க்குச் சார்வாய்மற் றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. குறள் 16. விசும்பின் துளிவீழின் அல்லால்மற் றாங்கே பசும்புல் தலைகாண்பு அரிது. குறள் 17. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான்நல்கா தாகிவிடின். குறள் 18. சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. குறள் 19. தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்கா தெனின். குறள் 20. நீரின்று அமையாது உலகெனின் யார்யார்க்கும் வானின்று அமையாது ஒழுகு. Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள் அண்ட் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா.